மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு பன்னிரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
MLA-வை விடாமல் துரத்திய யமன், லிப்ட் மாருதி எஸ்யூவி, விலகாத மர்மம், அடுத்தடுத்து நடந்த அமானுஷ்யங்கள். அப்பா இறந்த அடுத்த வருடம் அதே மாதம் தெலுங்கானா அரசியலில் திகில் சம்பவம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர் லாஸ்யா நந்திதா, முப்பத்தி ஏழு வயதாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹைதராபாத்தில் பிறந்த லாஸ்யா நந்திதா இரண்டாயிரத்தி பதினைந்தில் அரசியலில் நுழைந்தார். கணினியில் பிடெக் பட்டதாரியான லாஸ்யா நந்திதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தெலுங்கானா சட்டசபை தேர்தலில் செகந்திராபாத் கண்டோன்மென்ட்டில் இருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் பாரத ராஷ்டிர சமிதி கட்சியைச் சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் செகந்திராபாத் கண்டோன்மெண்ட் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனிடையில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று இன்று அதிகாலை ஹைதராபாத்தில் இருந்து தனது சொந்த ஊருக்கு மாருதி எக்ஸல் சிக்ஸ் எஸ்யூவியில் புறப்பட்டார். சங்கரெட்டி மாவட்டம் படன்செரு வெளிவட்ட சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் தடுப்பின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் இருந்த லாஸ்யா நந்திதா படுகாயமடைந்தார். உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு நந்திதாவை மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் நந்திதா வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். கார் ஓட்டுநர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களில் லாஸ்யா நந்திதா அதிர்ஷ்டவசமாக இரண்டு விபத்துகளில் இருந்து உயிர் தப்பியுள்ளார். கடந்த டிசம்பரில் அதிக சுமை காரணமாக லிப்ட் ஆறடி கீழே விழுந்ததில் அவர் அதில் சிக்கிக் கொண்டார். பின்னர் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியன்று பிஆர்எஸ் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு நல்கொண்டாவில் இருந்து ஹைதராபாத்துக்கு திரும்பும் போது நார்கட்பள்ளி அருகே செர்லப்பள்ளி என்ற இடத்தில் நடந்த சாலை விபத்தில் சிறிய காயங்களுடன் லாஸ்யா நந்திதா உயிர் தப்பினார். நந்திதா காரில் சென்று கொண்டிருந்த போது செர்லப்பள்ளி என்ற இடத்தில் ஆட்டோ மீது மோதி விபத்தில் சிக்கினார். அவரது தலையில் காயம் ஏற்பட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்தில் காவலர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் பத்து நாட்களில் மூன்றாவது விபத்தில் தெலுங்கானாவில் பாரத ராஷ்டிர சமிதி எம்எல்ஏ லாஸ்யா நந்திதா உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்டோன்மெண்ட் தொகுதி எம்எல்ஏவாக இருந்த சயன்யா ஓராண்டுக்கு முன்பு இறந்ததால் அவரது மகள் லாஸ்யா நந்திதாவுக்கு பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சி சீட் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிதான் லாசியாவின் தந்தையின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதிலிருந்து நான்கு நாட்களில் மகள் மரணமடைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சங்கரெட்டி காவல் கண்காணிப்பாளர் சி எச் ரூபேஷ் கூறுகையில், எம்எல்ஏ லாஸ்யா நந்திதா பாசராவில் இருந்து கச்சிபவுலி நோக்கி சென்று கொண்டிருந்தார். டிரைவர் தூங்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. வாகனத்தின் முன்பகுதியில் சேதம் ஏற்பட்டுள்ளது. கூடுதலாக அவரது தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி காயமடைந்தார். விபத்து நடந்ததும் முதலில் அவர் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் நந்திதாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்ததோடு அவரது குடும்பத்தினருக்கு இரங்கலையும் தெரிவித்துள்ளார். கண்டோன்மெண்ட் சட்டமன்ற உறுப்பினர் லாஸ்யா நந்திதாவின் அகால மரணம் என்னை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நந்திதாவின் தந்தை ஸ்வர்கிய சயன்னாவுடன் எனக்கு நெருங்கிய தொடர்பு இருந்தது. அவர் கடந்த ஆண்டே இதே மாதத்தில் இறந்துவிட்டார். அதே மாதத்தில் நந்திதாவும் திடீரென இறந்தது மிகவும் வருத்தமளிக்கிறது என்று தெலுங்கானா முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன் நடந்த லிப்ட் விபத்து முதல் சாலை விபத்து எல்லாம் எதேச்சியானதா அல்லது திட்டமிட்டு நடைபெற்றதா எனும் கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு முறை மரணத்தில் இருந்து தப்பிய எம்எல்ஏ லாஸ்யா நந்திதா மூன்றாவது முறை உயிரிழந்திருப்பது தெலுங்கானா அரசியலில் மர்மமாக பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.